நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அதிக தொகுதிகளை கொடு இல்ல ஆளை விடு, முதல்வரை சந்தித்து வெளியேறும் விஷயத்தை போட்டுடைச்ச காங்கிரஸ், அதிர்ச்சியில் உறைந்த அறிவாலயம். முதல்வரை சந்திச்சுட்டு வெளியே வந்த பிறகு நம்ம selvaperunthagai அவர்கள் ஒரு பேட்டி அளித்திருக்கின்றார். அந்த பேட்டி உங்களுக்கு பின்னாடி தரேன். இப்போ முதல்வரை சந்திச்சுட்டு வந்த காங்கிரஸ் கட்சியுடைய நிலைப்பாடு பற்றி நம்ம முதல்வருக்கு என்ன யோசனை இருக்கும்? ஆனா ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் நம்மளோட நெருக்கமா இருக்கிறாரு. சோனியா காந்தி அவர்களும் நம்ம கிட்ட ரொம்ப நெருக்கமா இருக்கிறாங்க. முடிவெடுக்க போறது என்னவோ ராகுல் காந்தியும் மற்றும் சோனியா காந்தியும் தான். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு இந்த அளவுக்கு தைரியம் யாரா கொடுத்தது? 5 பேர் குழுவை அமைச்சிட்டாங்களாம். அந்த குழுவானது வந்து நம்மளை சந்திக்குதான், அதிக தொகுதி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்களாம். நாங்க வெற்றி பெறுகின்ற தொகுதி தான் பாத்துங்க, இந்த தொகுதி மட்டும் ஒதுக்குங்கன்னு சொல்லுவாங்களாம். என்னையா இவங்க மனசுல நினைச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம முதலமைச்சர் நினைப்பாரா இல்லையா? அதையும் அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பலப்பட்டு கொண்டு வருது. ஆடிட்டர் குருமூர்த்தியும் அமித்ஷா அவர்களும் வந்து தமிழக அரசியல் களத்தை கலக்கிட்டு இருக்கிறாங்க. அதிமுக விட்டு பிரிந்து சென்றவர்களும் என்டிஏ கூட்டணி விட்டு பிரிந்து சென்றவர்களும் மீண்டும் ஒருங்கிணைப்பதற்கான வேலையை ஆடிட்டர் குருமூர்த்தியும் அமித்ஷாவும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் இனி அதிமுகக்குள்ள போக முடியாது என்று தெரிஞ்சுக்கிட்டு அவரும் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அந்த கட்சியை பாஜக கூட்டணி போறதுக்கு தயாராயிட்டாரு. இப்படி அதிமுக வெற்றிக்காக மெனக்கிட்டு களத்துல இறங்குகின்ற பொழுது, அதிமுக கூட்டணி பலப்படுகின்ற பொழுது திடீர்னு வந்து காங்கிரஸ் கட்சிக்கார கழுத்தை நெரிக்கிறான்னா இவனுக்கு எங்கிருந்துரா தைரியம் வந்தது? பார்க்கலாண்ட ஒரு கை காங்கிரஸா இல்ல திமுகவா அப்படின்னு துணிச்சலா தான் இருக்கிறாரா நம்ம முதலமைச்சர், விட்டு கொடுக்காம. அதனாலதான் காங்கிரஸ் சார்புல 5 பேர் கொண்ட ஒரு குழுவை அமைச்சாங்க. உடனடியாக திமுக சார்பிலும் ஒரு 5 பேர் கொண்ட குழுவை அமைக்கணுமா இல்லையா? ஆனா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் தொகுதி உடன்பாடு, எந்த தொகுதி எங்களுக்கு என்று முடிவெடுப்பதற்கு, வெற்றி பெறும் தொகுதிகளை அடையாளம் காண்பதற்கு குழுவை அமைச்சிட்டாங்க. ஆனாலும் திமுக தரப்புல இருந்து எந்த விதமான ரெஸ்பான்சிபிளும் கிடையாது. காங்கிரஸ் கட்சி சார்புல குழு அமைச்சிருக்காங்களே, கண்டிப்பா திமுக அந்த குழுவை சந்திப்பதற்காக அழைப்பு விடுப்பாங்க அப்படின்னு காத்திருந்தாங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க. 10 நாளா இந்த குழுவானது தங்களுக்குள்ளே கூடி கூடி ஆலோசனை நடத்தியது. ஆனா அப்படி ஆலோசனை நடத்தின பிறகும் நாங்க என்ன பேசணும் என்பதை பற்றி மீடியாவில் வந்து காங்கிரசால் அமைக்கப்பட்ட குழுவில் இருக்கக்கிறவங்க பேட்டி அளித்தாலும் திமுக சட்டை பண்ணவே இல்லை. காங்கிரஸுக்கு பெரிய வெறுப்பா போச்சு. என்னடா 5 பேர் கொண்ட குழுவுக்கு திமுக மதிப்பே கொடுக்க மாட்டேங்குது, அவங்க மனசுல என்னதான் இருக்குது தெரிஞ்சுக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நேற்று திடீர்னு அந்த 5 பேர் கொண்ட குழுவானது நம்ம முதல்வரை போய் சந்திச்சிருக்கிறாங்க. அப்படி சந்திச்சுட்டு வெளியே வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் பத்திரிகையாளர் முன்பாக என்ன பேட்டி அளித்திருக்கின்றார் என்ற விஷயத்தை ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துருங்க. அதற்கு பிறகு நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் முதல்வர்கிட்ட என்ன பேசினாரு, திமுக என்ன சொல்லிச்சு அப்படின்ற விஷயத்தெல்லாம் விரிவா பார்க்கலாம் நம்ம.
இது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு. எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள்லாம் இருந்தது, கிழக்கா வடக்கா மேற்கா தெற்கான்னு. எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு இந்தியா கூட்டணி வலிமையா இருக்குதுன்றது இது ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணம் இன்றைய சந்திப்பு. ஓகே.
இல்ல கூட்டணியில இருக்க போறோம் அப்படின்னு சொல்ற செல்வ பெருந்தகையினுடைய செய்தி உண்மையா, இல்ல வெளியேற போறோம் அப்படின்னு காங்கிரஸ் கட்சிக்காரங்க முடிவு எடுத்துக்கிறாங்கன்னு சொல்றாங்களே அது உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ திமுக கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இப்படி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கின்ற தருணத்திலே நாங்க திமுக கூட்டணி விட்டு வெளியே போறோம்னு யாராவது சொல்லுவாங்களா? அப்புறம் பேச்சுவார்த்தை தொடருமா? அதனால பேச்சுவார்த்தையில ஒரு முடிவு எட்டாத வரைக்கும் என்ன பேட்டியளிப்பாங்க? நாங்க கூட்டணியில தான் இருப்போம், எங்க கூட்டணி பலமா தான் இருக்குது, அதனால எங்க கூட்டணியிலிருந்து யாரும் பிரிந்து போக போறது கிடையாது, இந்தியா கூட்டணி பலமா தான் இருக்குது. இப்போ அந்த வதந்திக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சாச்சா அப்படின்னு சொல்லத்தான் செய்வாங்க. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ ஓட விட்டு அடிக்குதுங்க. ஆமா, முதல்வரை பொறுத்த வரைக்கும் கையில ரிப்போர்ட் வச்சிருக்காரு. என்ன ரிப்போர்ட்னு பார்த்தா, இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு எவ்வளவுதான் செல்வாக்கு இருக்குது, அதுலயும் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடக்கூடியவங்க இவங்கெல்லாம், அதே மாதிரி காங்கிரஸுக்கு செல்வாக்குள்ள தொகுதி இதெல்லாம், அது மட்டும் கிடையாது, எவ்வளவு தொகுதி எங்களுக்கு வேண்டும் அப்படி எல்லா விஷயத்தையும் காங்கிரஸ் கொடுத்த உடனே அதற்கு முன்பாக உளவுத்துறை மூலமாகவும் நம்ம முதலமைச்சருடைய மருமகன் பெண் என்ற அமைப்பு மூலமாகவும் எடுக்கப்பட்ட எல்லா விதமான தரவுகளை ஒப்பிட்டு பார்த்து காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு இவ்வளவு தொகுதி வேணுமா, என்ன செல்வாக்கு இருக்குது இவங்களுக்கு, இல்ல ஏற்கனவே நம்ம எதிர்கட்சியா இருந்து போட்டியிட்டோம், அப்ப கூட்டணி கட்சிகளுக்கு அதிகமான தொகுதி கொடுத்தோம், அதனால அவங்க வெற்றி பெற்றார்கள். இப்ப நாம ஆளுங்கட்சியா இருக்கிறோம். இப்ப ஆளுங்கட்சியா இருக்கின்ற தருணத்துல அதிக அளவுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு வாரி கொடுத்தோம்னா திமுகவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி, திமுகவே வெற்றி பெறத்துக்கு கடினமான சூழ்நிலை இருக்கின்ற இந்த தருணத்துல கூட்டணி கட்சிகள் எப்படி வெற்றி பெறும்? அதனால குறைவா தான் தொகுதி கொடுக்க போறோம்னு தெரிஞ்சே வந்து இவங்க 60 தொகுதியை எழுதி எடுத்து வந்து கொடுத்துருக்காங்கன்னா இவங்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். அதனால யாரெல்லாம் வெற்றி பெறுவாங்கன்னு ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்களோ, எத்தனை தொகுதி வேண்டும் என்ற லிஸ்ட் கொடுத்துருக்காங்களோ, எந்த தொகுதி வேண்டும் என்று லிஸ்ட் கொடுத்துருக்காங்களோ, அதெல்லாம் முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா வாங்கி வைத்துக் கொண்டு செல்வ பெருந்தகை கிட்ட தெளிவா சொல்லிட்டாராம், உங்க தரப்புல ஒரு குழு அமைச்சிட்டாங்க, எங்க தரப்புல நாங்க ஒரு குழு அமைக்கிறோம், அந்த குழுவானது வந்து பேசும், அதற்கு பிறகு முடிவெடுத்துக்கலாம், இப்ப போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம முதல்வர் காங்கிரஸ் கட்சியை வெளியே அனுப்பிட்டாருங்கோ.
வெளியே வந்த selvaperunthagai கூட நாங்க மரியாதை நிமித்தமா தான் சந்திச்சோம் அப்படின்னு சொல்லிவிட்டு வெளியேறி விட்டாருங்க. திமுக பொறுத்த வரைக்கும் காங்கிரஸை சட்டை பண்றது இல்ல அப்படின்னு தான் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. ஏன்னா விஜயை வச்சுக்கிட்டு காங்கிரஸ் கட்சிக்காரங்க ஆட்டம் போடுறாங்களாம். நம்ம ஏற்கனவே வந்து எட்டி டாக்ஸ் சேனல்ல எப்படி காங்கிரஸ் கட்சி எம்பிக்களும் நிர்வாகிகளும் விஜயுடன் தொடர்பில் இருக்கிறாங்க, இப்படி தொடர்புல இருந்தா திமுக காங்கிரஸ் கூட்டணியானது ஜெல் ஆகுமா, பலமா இருக்குமா, விமர்சனத்துக்குள்ளாகாதா? அதனால ஒண்ணு கூட்டணிக்கு விசுவாசமா இருக்க சொல்லுங்க, இல்லைன்னா வெளியேறி போக சொல்லுங்க அப்படின்னு நம்முடைய கனிமொழி போய் பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அப்படின்ற செய்தியெல்லாம் காலையில, அதாவது நேற்று காலையிலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல போட்டிருந்தோம். அந்த அளவுக்கு காங்கிரசுக்கும் திமுக இடையில ஒரு உரசல் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி வரிசையில இருந்து கொஞ்சமான தொகுதியில நின்னா கூட வெற்றி சதவீதம் அதிகமா இருக்கும். ஆனா ஆளுங்கட்சியா இருந்து தேர்தலை சந்திக்கின்ற போது அதிக தொகுதியில நின்றாதான் வெற்றி சதவீதமானது அதிகரிக்கும். அதனால சென்ற முறை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்த தொகுதியை விட குறைவா தான் கொடுக்கணும். ரெண்டாவது, தேமுதிக வேற கூட்டணிக்கு வரப்போது, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஒரு பிரிவு கூட்டணிக்கு வரப்போது. அது மட்டும் இல்லைங்க, கமலஹாசன் அவர்கள் வேற கூட்டணியில் வந்திருக்கிறாரு. சோ இவங்களுக்கெல்லாம் தொகுதிகளை பிரிச்சு கொடுக்கணும். எல்லாருக்கும் ஒரு 4 4 தொகுதி என்றாலும் கூட திமுக 2021 நின்ன தொகுதியை விட குறைவா நிக்க வேண்டிய கட்டாயத்துல வந்து இதுல வந்து எனக்கு அதிக தொகுதிகளை கொடு, இல்ல ஆளை விடு அப்படின்னு காங்கிரஸ் கட்சிக்காரங்க நெருக்கடி தராங்கன்னா நாம் என்ன கேன பசங்களா அப்படின்னு சொல்லிட்டுதா திமுக காங்கிரசுக்கு ரெஸ்பான்சிபிள் பண்ணவே இல்லையா. ஆனா காங்கிரஸ் என்ன முட்டாளுங்களா? காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஊருக்கு முன்பாகவே முந்திக்கிச்சுங்க. கடந்த கால கசப்பு என்பது காங்கிரசுக்கு ஒரு அனுபவ பாடமாக வந்து நின்று இருக்குதுங்க. என்ன அனுபவ பாடம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, நம்முடைய காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவராக இருந்த ஒரு KS அழகிரி அவரு 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு தொகுதி உடன்பாடுல கையெழுத்து போட்டு வெளியே வந்து செய்தியாளர்கள் முன்பாக அழுதாரு. என்ன சொல்லி அழுதாரு? ஆனா எங்க கட்சியில நிறைய பேர் உழைச்சிருக்கிறாங்க, நிறைய பேர் தொகுதி எதிர்பார்த்தாங்க, அவங்களுக்கெல்லாம் என்னால தொகுதியை பெற்றுத்தர முடியலையே என்ற ஒரு வருத்தம் எனக்குள்ள இருக்கிறதுங்க. திமுக பொறுத்த வரைக்கும் 2021 எங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணிச்சுங்க, நாங்க சட்டமன்ற தேர்தலில் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு தொகுதிகளை வாரி தரோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா பேசுகின்ற போது 25 தொகுதிகள் தான் தந்தாங்க. 2011 வந்து பாத்தீங்கன்னா 67 தொகுதி, அதற்கு பிறகு 45 தொகுதி. ஆனா இந்த முறை 25 தொகுதிங்க. என் தலைமையில வந்து ஒரு 25 தொகுதியை வாங்கினா எனக்கு அசிங்கங்க, கட்சிக்காக உழைச்சிருக்காங்க, அவங்க கிட்டலாம் நான் என்னங்க பதில் சொல்றது அப்படின்னு நம்முடைய KS அழகிரி அவர்கள் திமுகவுடைய புறக்கணிப்பையும் கடைசி நேரத்துல காலை வாரண துஷ்ட சம்பவத்தையும் மனசுல எண்ணி வெதும்புனாருங்க.
சரி, அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை கடைசி தருணத்துல காங்கிரஸுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு வந்து அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைமையானது நினைக்குதுங்க. அதனால தான் தேர்தல் வர்றதுக்கு 4 மாசத்துக்கு முன்பாக வந்து காங்கிரஸ் கட்சியானது முதல்வருடைய வீட்டை கதவை தட்டி, தவர் இத்தனை தொகுதி வேணும், இந்த தொகுதியெல்லாம் வேணும், இவங்க தான் எங்க வேட்பாளர், நீங்க உளவுத்துறை வச்சு செக் பண்ணிக்கங்க, இவங்களுடைய செல்வாக்கெல்லாம் எங்களுக்கு கொடுக்கறத கொடுத்துருங்க, நீங்க கடந்த காலங்களில் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸுக்கு தொகுதிகளை வாரி கொடுத்துருக்கீங்க, எப்போதும் ஒரு கட்சியை பொறுத்த வரைக்கும் கூட்டணி இருக்குதுன்னா வளர்ச்சி தான் அடையணும், ஆனா தேர்ந்துக்கிட்டு போகுது காங்கிரஸ் கட்சி, அதனால இந்த முறை நாங்க ஏற்க மாட்டோம் அப்படின்னு வந்து காங்கிரஸ் தெளிவாகவே போய் முதலமைச்சர் கிட்ட சொல்லிட்டு வந்திருக்காங்களாம். அதை செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து முதலமைச்சரை சந்திச்சுட்டு வெளியே வந்து பேட்டியளிக்கின்ற போது கூட சொன்னாரு, அதிக தொகுதி தான் எங்களுடைய இலக்கு, மற்றதெல்லாம் அப்புறம்தான். ஏன்னா 2021 பாஜக வெற்றி பெற்று விடக்கூடாது என்பதற்காகத்தான் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நின்னாங்க. ஆனா இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருந்து 5 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு இருக்கிறது. ஆனா இந்த தருணத்துல மீண்டும் பாஜக என்ற ஒரு பூதத்தை காட்டி எங்களுக்கு குறைவான தொகுதியை கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், இல்ல 2026 தேர்தலை காட்டி இப்ப எங்களுக்கு தொகுதியை கம்மியா கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் அடுத்து வருகின்ற தேர்தலை தான் திமுக காரணம் காட்டுதான். 2021 அப்படிதான் KS அழகிரி அவருடைய வாயை அடிச்சுதான் திமுக. ஏங்க 2021 எங்களுக்கான தேர்தலுங்க, சட்டமன்ற தேர்தலுங்க. 2024 காங்கிரஸுக்கான தேர்தலுங்க, ராகுல் காந்தி பிரதமர் ஆகணுமா இல்லையே இந்த தேர்தலுங்க, அதுல நான் உங்களுக்கு தொகுதி தரேங்க, உங்க உள்ளம் குளிருங்க அப்படின்னு வந்து திமுக வாக்குறுதி அளிச்சுதான். அன்னைக்கு தீய சக்தி அதோட பாசிசமான பாஜக வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்தோம். ஆனா இன்னைக்கு அந்த நிலைமை கிடையாது. அதனால பாஜக அதிமுக கூட்டணியானது இந்த தேர்தலை வேறு மாதிரியாக அணுக போறாங்க. இந்த தருணத்தில் நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். பீகார் தேர்தலானது நல்ல பாடம் புகட்டி இருக்கிறது. சோ பாஜக உத்வேகமும் திமுக ஆட்சி ஆண்டிருக்கக்கூடிய எதிர்ப்பு மனநிலையும் திமுக கிட்ட நாங்க ஒட்டிட்டு இருக்கணும் என்ற அவசியம் கிடையாது, எங்களுக்கு விஜய் இருக்கிறாரு அப்படின்றது ராகுல் காந்தியுடைய எண்ணமா இருக்குது, சோனியா காந்தியுடைய எண்ணமா இருக்கிறது. அதனால இங்க செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்காக முட்டு கொடுக்கலாம். ஆனா செல்வ பெருந்தகை இருக்கிற வரைக்கும் திமுக கூட்டணி விட்டு காங்கிரஸ் கட்சி வராது, கொடுக்கிற தொகுதியை வாங்கிக்கிட்டு திமுகவுக்கு வேலை செய்யும் அப்படி ஒரு நிலைமை இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், செல்வ பெருந்தகை அவர்களே வந்து தலைவர் பதவியிலிருந்து தூக்கிட்டு தவேகாவுடன் போயிட்டு திமுக இல்லாத ஒரு கூட்டணியை உருவாக்கும் காங்கிரஸ், அதற்கான சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. அதனால தான் 4 மாசத்துக்கு முன்பாகவே எல்லா கட்சிகளுக்கும் முன்பாகவே காங்கிரஸ் ஆனது கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கி இருக்குது, குழுவை அமைத்து. அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா கிட்ட பேசியிருப்பதா சொல்றாங்க. அவருக்கு 3 கண்டிஷன் போட்டிருக்காங்களாம். ஒன்னு, காங்கிரஸ் கட்சியை உடைச்சி கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் சேர்த்து அழைச்சிக்கிட்டு தவெக ஒரு கூட்டணி வைக்கணும்.
ரெண்டாவது, என்டிஏ கூட்டணியில யாரெல்லாம் இடம் பெற்றிருந்தார்களோ அவங்க அத்தனை பேரும் மீண்டும் அதே கூட்டணியில இருக்கணும், அவங்கள கூட்டணிக்கு அழைக்க கூடாது. மூன்றாவது, ஒன்னு என்டிஏ கூட்டணிக்கு விஜய் வந்துடணும். இந்த மூன்று சாய்ஸ்ல உங்க சாய்ஸ் எது அப்படின்னு அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கின்றாராம். ஸோ நாளுக்கு நாள் டெல்லியில வந்து கூட்டணி தொடர்பான முடிவுகளை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்களை எடப்பாடி பழனிசாமியை விட்டு கொடுத்து எடுக்கின்ற மாதிரியான சூழ்நிலை மாறி இருக்குது. ரெண்டாவது, தேர்தலுக்கு பணம் கொடுக்கின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா இந்த முறை தாராளம் காட்ட போறாராம். ஸோ திமுக பொறுத்த வரைக்கும் இந்த முறை பிஜேபி அதிமுக கூட்டணி எதிர்கொள்வது பெருசிறிய சவாலா இருக்குமா. ஸோ இப்படி இருக்கின்ற தருணத்துல காங்கிரஸ் கேட்கின்ற தொகுதியை திமுக தந்தாகணும் என்பதற்காக தான் இப்ப காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் கழுத்தை நெருக்கிதான். அதனால விஜய்க்கு ஏற்கனவே அமித்ஷா சொல்லிட்டாராம், அந்த 3 கண்டிஷன் இதை மீறி ஏதாவது செயல்பட்டேன்னு வச்சுக்கலேன் அவ்வளவுதான், சோழியை முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்க, நான் யாரும் என்டிஏ கூட்டணியிலிருந்து வராத அளவுக்கு பார்த்துக்கிறேன். ரெண்டாவது, முடிஞ்ச அளவுக்கு காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகளை எங்க கூட்டணிக்கு அழைச்சி பார்க்கறேன் அப்படின்னு விஜய் அவர்கள் உறுதியளித்திருக்கின்றாராம். நாங்க பாஜக கூட்டணி மட்டும் வரமாட்டோம், எங்களை விட்டுருங்க அப்படின்னு விஜய் சொல்லியிருக்கின்றாராம். இன்னைக்கு ஆட்சி ஆண்டு விட்டு இருப்பதனால திமுக மீதும் எதிர்ப்பலைகள் இருக்கும், கூட்டணி மீதும் எதிர்ப்பலை இருக்கும். அதனால கூட்டணி கட்சிகளுக்கு அதிக தொகுதி கொடுத்தா கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறுவது சந்தேகம். திமுக பொறுத்த வரைக்கும் அதிக தொகுதி தரமாட்டேன்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஒத்த கால தான் நிற்கும் போது கண்டிப்பா காங்கிரசும் அங்கிருந்து வெளியேறத்தான் போக போகுது. ஸோ எல்லா அரசியல் கணக்குகளும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் காலம் போக போக நன்றா தெள்ள தெளிவாக நம்மளுக்கு ஒரு பிக்சர் கிடைக்கும். ஆனா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடியே போய் திமுக நெருக்கடி கொடுப்பது கடைசி நேரத்துல கைவிரிக்க கூடாது. திமுக எங்கேயும் போக முடியாத ஒரு சூழ்நிலை, திமுக கூட்டணியிலே ஒட்டி கொண்டிருக்க வேண்டிய தர்ம சங்கடமான சூழ்நிலை இருக்கக்கூடாது என்பதற்காக தான் 4 மாசத்துக்கு முன்பாகவே முதல்வரை சந்தித்து அதிக தொகுதிகளை கொடு, இல்லைன்னா ஆள விடு என்று சொல்லிட்டு வந்திருக்கின்றார்களாம். ஸோ திமுக பொறுத்த வரைக்கும் நாங்கள் எப்போ குழு அமைக்கிறோமோ அப்போ வந்து பேசுவாங்க, அது வரைக்கும் மூடிட்டு போய் வாங்கய்யா அப்படின்னு அனுப்பியிருக்கின்றாராம். பார்க்கலாம் திமுக எப்போது குழு அமைக்குது, எப்போது காங்கிரசுடன் பேச போறாங்க. அதற்குள்ளாக விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் தூது விட்டா காங்கிரஸ் இங்க கூட்டு வராங்களோ அவங்கெல்லாம் தூது விட்டு கண்டிப்பா கூட்டுன்னு வருவார் அப்படின்ற அரசியல் விமர்சகருடைய கருத்துக்களும் இணையதளத்தில் உலா வருகிறது. பார்க்கலாம், எப்படியா இருந்தாலும் காங்கிரஸ் கட்சியானது திமுக கூட்டணியை விட்டு வெளியே வராது. ஆனா வெளியே வருவதற்கான வியூகத்தை விஜயும் அமித்ஷாவும் சேர்ந்து போட்டிருப்பதாக சொல்றாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. திமுக விட்டு கொடுத்தால் காங்கிரஸ் வெளியேறாது, இல்லைன்னா வெளியேறுவது உறுதி அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. நேற்று விவாதமே இதுதான் பெருசா போச்சு, டிவிகளில் நீங்க பார்த்துருக்கலாம். இந்த வீடியோ தொடர்பான கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.